Dhanush இன் இயக்கம் மற்றும் நடிப்பில் உருவான idly kadai திரைப்படம் கடந்த வாரம் திரையரங்குகளில் வெளியானது. குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றியாக இந்த படம் மாறிவிட்டது. விமர்சன ரீதியாக மட்டுமின்றி வசூல் ரீதியாகவும் படம் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் அப்படத்தின் ஆறாவது நாள் வசூல் குறித்த தகவல் வெளியாகியிருக்கிறது. தனது சிறு வயதில் சொந்த ஊரில் பார்த்த சம்பவங்கள் மற்றும் மனிதர்களை வைத்து இந்த கதையை அவர் எழுதியிருந்தார். நீண்ட நாட்கள் கழித்து ஒரு ஃபீல் குட் படம் பார்த்த உணர்வு இருந்ததாகவும் படத்தை பார்த்த பிறகு சொந்த ஊர் ஞாபகம் வந்துவிட்டதாகவும் கொண்டாடுகிறார்கள் ரசிகர்கள். முதல் நாளில் பதினொரு கோடி ரூபாய் வரை படம் வசூலித்தது. நல்லபடியாக போய்க்கொண்டிருந்த சூழலில் இரண்டாம் தேதி வெளியான காந்தாரா படத்துக்கும் கூட்டம் செல்ல ஆரம்பித்தது. இருப்பினும் இட்லி கடையின் வசூலுக்கு முதல் ஐந்து நாட்களுக்கு பெரிய பிரச்சினை இல்லை. இந்நிலையில் ஆறாவது நாளான நேற்று படம் செய்த வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி நேற்று இட்லி கடை மொத்தமே ஒன்றரை கோடி ரூபாய்தான் வசூலித்திருப்பதாக கூறியுள்ளது. மொத்தம் ஆறு நாட்களில் இப்படம் நாற்பது கோடிக்கு மேல் வசூலித்திருக்கிறது. ஒரு படத்திற்கு எதிர்மறையான விமர்சனங்கள் வந்தால் மட்டுமே வசூலில் பின்னடைவு ஏற்படும். ஆனால் மக்கள் மத்தியில் நல்ல விமர்சனங்கள் இருந்தும் இப்படம் ஏன் வசூலில் வீழ்ச்சியடைந்தது என்ற கேள்வி பலருக்கும் எழுகிறது. காந்தாராவின் வருகைதான் இட்லி கடையில் கூட்டம் குறைய காரணமாக இருக்கும் என்று பலரும் கருதுகிறார்கள். ஏற்கனவே வெளியாகிய காந்தாரா ஒன்று திரைப்படம் வசூலை அதிகம் பெற்று இந்திய சினிமாவில் சாதனை படைத்தது. இதன் காரணத்தினால் தான் இட்லி கடையை பார்க்கும் ஆர்வம் குறைந்து காந்தாரா இரண்டாம் பகுதியை பார்க்க மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இது இட்லிகடை படத்தின் வசூலை வெகுவாக பாதித்துள்ளது என்றே சொல்ல வேண்டும். இனிவரும் நாட்களிலும் வசூல் வீழ்ச்சியடையுமானால் படக்குழுவினர் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். நன்றி. மேலும் தகவலை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.